திருக்குறள் அதிகாரம் 93. கள்ளுண்ணாமை. திருக்குறள் 921. உட்கப்படார் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகு வார். மு. வரதராசனார் உரை. கள்ளின் மேல் விருப்பம் கொண்டு நடப்பவர் எக்காலத்திலும் பகைவரால் அஞ்சப்படார், தமக்கு உள்ள புகழையும் இழந்து விடுவார். சாலமன் பாப்பையா உரை. போதை பொருள் மீத எப்போதும் பெருவிருப்பம் கொண்டு இருப்பவரைக் கண்டு எவரும் பயப்படமாட்டார். வாழும் காலத்து மரியாதையும் இழந்த போவார்கள். கலைஞர் உரை. மது பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் தமது சிறப்பை இழப்பது மட்டுமல்ல, மாற்றாரும் அவர்களைக் கண்டு அஞ்ச மாட்டார்கள். திருக்குறள் 922. உண்ணற்க கள்ளை உணிலுண்க சான்றோரான் எண்ணப்படவேண்டா தார். மு. வரதராசனார் உரை. கள்ளை உண்ணக்கூடாது, சான்றோரால் நன்கு எண்ணப்படுவதை விரும்பாதவர் கள்ளை உண்ண வேண்டுமானால் உண்ணலாம். சாலமன் பாப்பையா உரை. போதைப் பொருளை பயன்படுத்த வேண்டா, பயன்படுத்த எண்ணினால் சான்றோரால் மதிக்கப்பட வேண்டா என்பவர் பயன்படுத்துக. கலைஞர் உரை. மது அருந்தக்கூடாது, சான்றோர்களின் நன்மதிப்பை பெற விரும்பாதவர் வேண்டுமானால் அருந்தலாம். திருக்குறள் 923. ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதாள் என்மற்று சான்றோர் முகத்துக் களி. மு. வரதராசனார் உரை. பெற்றதாயின் முகத்திலும் கள்ளுண்டு மயங்குதல் துன்பம் தருவதாகும். அப்படியானால் குற்றம் கடியும் இயல்புடைய சான்றோரின் முகத்தில் அது என்னவாகும்? சாலமன் பாப்பையா உரை. போதை பொருளை பயன்படுத்துவது தாய் முன்பே கொடுமை. நிலைமை இப்படி இருக்கச் சான்றோர் முன்பு எப்படி மகிழ்ச்சியாகும்? கலைஞர் உரை. கள்ளருந்தி மயங்கிவிடும் தன் மகனை அவன் குற்றங்களை மன்னிக்கக் கூடிய தாயே காணச் சகிக்கமாட்டாள் என்கிறபோது ஏனைய சான்றோர்கள் அவனை எப்படிச் சகித்துக் கொள்வார்கள்? திருக்குறள் 924. நாணென்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள்ளென்னும் பேணா பெருங்குற்றத் தார்க்கு. மு. வரதராசனார் உரை. நாணம் என்று சொல்லப்படும் நல்லவள் கள் என்று சொல்லப்படும் விரும்பத்தக்காத பெருங்குற்றம் உடையவர்க்கு எதிரே நிற்காமல் செய்வாள். சாலமன் பாப்பையா உரை. போதை பொருளை பயன்படுத்துதல் என்னும் பெருங்குற்றத்தைச் செய்வார்க்கு நாணம் என்னும் நல்ல பெண் முதுகு காட்டி போய் விடுவாள். கலைஞர் உரை. மது மயக்கம் எனும் வெறுக்கத்தக்க பெருங்குற்றத்திற்கு ஆளாகியிருப்போரின் முன்னால் நாணம் என்று சொல்லப்படும் நற்பண்பு நிற்காமல் ஓடிவிடும். திருக்குறள் 925. கையறி யாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறி யாமை கொளல். மு. வரதராசனார் உரை. விளை பொருள் கொடுத்து கள்ளுண்டு தன் உடம்பை தான் அறியாத நிலையை மேற்கொள்ளுதல் செய்வது இன்னதென்று அறியாத அறியாமை உடையதாகும்.
சாலமன் பாப்பையா உரை. விலை கொடுத்த தன்னை அறியாத உடல் மயக்கத்தை வாங்குவது செயல் செய்யும் அறிவில்லாமை. கலைஞர் உரை. ஒருவன் தன்னிலை மறந்து மயங்கியிருப்பதற்காக போதைப் பொருளை விலை கொடுத்து வாங்குதல் விவரிக்கவே முடியாத மூடத்தனமாகும். திருக்குறள் 926. துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண் பவர். மு. வரதராசனார் உரை. உறங்கினவர் இறந்தவரை விட வேறுபட்டவர் அல்லர், அவ்வாறே கள்ளுண்பவரும் அறிவுமயங்குதலால் நஞ்சு உண்பவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. உறங்குபவர் இறந்து போனவரிலும் வேறுபட்டவர் அல்லர், அதுபோலவே எப்போதும் போதைப் பொருளை பயன்படுத்துபவர் நஞ்சு உண்பவரிலும் வேறுபட்டவர் அல்லர். கலைஞர் உரை. மது அருந்துவோர்க்கும் நஞ்சு அருந்துவோர்க்கும் வேறுபாடு கிடையாது என்பதால் அவர்கள் தூங்குவதற்கும் இறந்து கிடப்பதற்கும் கூட வேறுபாடு கிடையாது என்று கூறலாம். திருக்குறள் 927. உள்ளோற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளோற்றி கண்சாய்ப்பவர். மு. வரதராசனார் உரை. கள்ளை மறைந்திருந்து குடித்து அறிவு மயங்குபவர் உள்ளூரில் வாழ்கின்றவரால் உள்ளான செய்திகள் ஆராயப்பட்டு எந்நாளும் சிரிக்கப்படும். சாலமன் பாப்பையா உரை. போதைப் பொருளை மறைந்திருந்து பயன்படுத்தி மயங்குபவரை ஊருக்குள் வாழ்பவர் அறிந்து எப்போதும் இகழ்ந்து சிரிப்பர். கலைஞர் உரை. மறைந்திருந்து மதுவருந்தினாலும் மறைக்க முடியாமல் அவர்களது கண்கள் சுழன்று மயங்குவதைக் கண்டு ஊரார் எள்ளி நகையாடத்தான் செய்வார்கள். திருக்குறள் 928. களித்தறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத் தொளித்ததூஉம் ஆங்கே மிகும். மு. வரதராசனார் உரை. கள்ளுண்பவன் யான் ஒருபோதும் கள்ளுண்டறியேன் என்று சொல்வதை விட வேண்டும், நெஞ்சில் ஒளிந்திருந்த குற்றமும் கள்ளுண்டபோதே வெளிப்படும். சாலமன் பாப்பையா உரை. போதைப் பொருளை பயன்படுத்தி அறியேன் என்று பிறர் முன் சொல்வதை விட்டுவிடுக. ஏனெனில் மனத்துக்குள் மறைத்தது நிதானம் தவறும்போது பெரிதாக வெளிப்பட்டு விடும். கலைஞர் உரை. மது அருந்துவதே இல்லை என்று ஒருவன் பொய் சொல்ல முடியாது. காரணம், அவன் மது மயக்கத்தில் இருக்கும் போது அந்த உண்மையைச் சொல்லி விடுவான். திருக்குறள் 929. களித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீத்துரி அற்று. மு. வரதராசனார் உரை. கள்ளுண்டு மயங்கினவனை காரணம் காட்டி தெளிவித்தல் நீரின் கீழ் மூழ்கின ஒருவனை தீவிளக்கு கொண்டு தேடினாற் போன்றது. சாலமன் பாப்பையா உரை. போதைப் பொருளை பயன்படுத்துபவனை திருத்த பல்வேறு காரணம் காட்டுவது நீருக்குள் மூழ்கியிருப்பவனை தீப்பந்தத்தால் தேடுவது போல் ஆகும். கலைஞர் உரை. குடிபோதைக்கு அடிமையாகி விட்டவனை திருத்த அறிவுரை கூறுவதும் தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டவனை தேடிக் கண்டுபிடிக்க தீப்பந்தம் கொளுத்திக் கொண்டு செல்வதும் ஒன்றுதான். திருக்குறள் 930. கள்ளுண்ணா போழ்திற் களித்தானை காணுங்கால் உள்ளான்கொல் உண்டதன் சோர்வு. மு. வரதராசனார் உரை. ஒருவன் தான் கள் உண்ணாத போது கள்ளுண்டு மயங்கினவளை காணுமிடத்தில் உண்டு மயங்குவதால் வரும் சோர்வை நினைக்க மாட்டானோ?
சாலமன் பாப்பையா உரை. போதைப் பொருளை ஒருவன் பயன்படுத்தாத போது அதை பயன்படுத்தி இருப்பவனை பார்த்து தான் பயன்படுத்தும்போது தனக்கும் இத்தகைய நிலைதானே உண்டாகும் என்று எண்ணிப் பார்க்க மாட்டானோ? கலைஞர் உரை. ஒரு குடிகாரன் தான் குடிக்காமல் இருக்கும்போது மற்றொரு குடிகாரன் மது மயக்கத்தில் தள்ளாடுவதை பார்த்த பிறகாவது அதன் கேட்டினை எண்ணி பார்க்க மாட்டானா?